நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். கோபம் என்பது ஒரு உணர்வா அல்லது வெறுப்பு வெறுப்பின் பிரதிபலிப்பா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக கோபம் என்பது ஒரு உணர்வு, உணர்ச்சி தான். சந்தோஷம் என்பது ஒரு உணர்வை போல கோபம் என்பதும் ஒரு உணர்ச்சி தான். அது எப்படி வருது? உணர்ச்சி வசப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க, டென்ஷன் ஆகாதீங்க சாமிம்பாங்க. ஏன் நம்ம டென்ஷன் ஆகிறோம்? எதுக்காக கோபம் வருது? நம்ம ஒரு விஷயத்தை ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுக்குறோம். அப்போது அவங்க வந்து நம்ம சொல்ல மாதிரி செய்யலை, அவங்க வேறு மாதிரி செய்கிறாங்க. அதனால் வந்து விளைவுகள் வந்து சரியாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு என்ன ஆகும்? ஐயோ, நம்ம சொன்ன மாதிரி அவன் கேட்கலையே, மிஸ்பிஹேவ் பண்ணுறானே, எல்லாத்துக்கும் மேலே தப்பு தப்பாக பண்ணி த நடந்து போச்சே, அப்போ அவ்வளோ வந்து வேஸ்ட் ஆகி போச்சே அப்படின்னு நமக்குள்ளே வந்து ஒரு ஒரு எண்ணம் வருது. நம்ம சொல்கிறத அவன் கேட்க மாட்டேங்கிறான், அது ஒரு ப்ரிஸ்டீஜியஸ் இஷ்யூ. ரெண்டாவது, அந்த அத்தனை பொருள் வேஸ்ட்டாக போச்சு, அதுக்கு பணம் தண்டமாக போச்சு, நஷ்டமாகி போச்சுங்கிறது இன்னொரு அது ஒரு அது ஒரு சம்பவம். இப்போ இதெல்லாம் ஒன்று சேரும்பொழுது நமக்குள்ளே வந்து ஒரு உணர்ச்சி ஏற்படுது. அவன் மேலே நமக்கு வந்து ஒரு அவனை திட்டுறோம், இல்லை மேக்ஸிமம் வந்து அடிக்கிற அளவுக்கே போயிடுறோம் நீங்கள். அப்போ அதுக்கு பேர் என்ன? கோபம். கோபம்ங்கிற ஒரு உணர்வு. அப்போது அந்த கோபப்படும்போது அந்த நேரத்தில் நம்ம மிருகமாக மாறிடுறோம், மனிதத்தன்மை மாறிடுச்சு. ஏன்னா அவன் மேலே அவன் மேலே அவன் மேலே நம்ம ஒரு வெறுப்பு வந்துடுது இல்லையா? அதான் இப்போ அந்த கேள்வி கேட்டாங்க இல்லையா, வெறுப்புணர்வின் உச்சக்கட்டம் தான் கோபமா? ஆமாம், கண்டிப்பாக. ஒருத்த மேலே வெறுப்பு வரும்போது கோபம் வரும். சிலவங்க சொல்லுவாங்க, இல்லை இல்லை அவன் நல்லா இருக்கணும்னு நான் திட்டினேங்க. சரிப்பா, நீ ஏன் திட்டுற? நல்லா இருக்கணும்னு திட்டுறதுக்கு அவனை அவன் வந்து அவன் மேலே உனக்கு வெறுப்பு ரொம்ப வர்றதுனால தான் திட்டுறீங்க. வெறுப்பு இல்லாமல் திட்ட முடியுமா? இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லி தரீங்க, அந்த விஷயத்தை வந்து அவன் அதே மாதிரி செஞ்சுட்டான்னா வெல் அண்ட் குட், திட்ட போகிறது கிடையாது, கோபம் வரப்போகிறது இல்லை. அதை மாற்றி செய்யும் போது தான் நமக்கு கோபம் வருது. ஸோ அந்த கோபம் எதுக்காக வருதுன்னா, அவன் சொன்னதை கேட்கல, சொன்ன மாதிரி செய்யலை, அதனால நஷ்டம் ஏற்பட்டு போச்சு, இல்லை நேரம் வந்து வேஸ்ட் ஆகி போச்சு, இல்லை நமக்கு மரியாதை தரல, இத்தனையும் ஒன்று சேரும் பொழுது நம்ம மேலே தலக்க தலக்கா மண்டையில் கஷாயம் இருக்குல்ல, தல மண்டை கஷாயம், அது சொல்லுது, ஏ திட்டிடு அவன் நல்லா நல்லா திட்டு, அப்போ தான் அவன் திருந்துவான், அப்போ உனக்கு திருப்தி ஆயிரும்ல அப்படின்னு சொல்லும். அதை நம்ம கேட்குறோம். உண்மைதான். நல்லா திட்டிவிட்டோன்னு வைங்களேன், நமக்குள்ளே ஒரு திருப்தி வந்துடும், பரவாயில்ல அவனை நல்லா திட்டிட்டோம் அதனால் வந்து பரவாயில்ல அப்படின்னு நம்ம கோபத்தை சாந்தி பண்ணிக்கிறோம். நம்மளை ஆக்குவதும் நாமே, அழிப்பதும் நாமே. ஆகவே கோபப்படாமல் இருக்க முடியுமா? முடியுமா? யோசிக்கணும். கண்டிப்பாக முடியாது தான். பட் இருந்தாலும் சகிப்புத்தன்மைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுவும் அந்த உணர்ச்சி தான். சகிப்புத்தன்மை, சகித்து கொண்டோமானால் அந்த சகி சகிப்புத்தன்மையின் வெளிப்பாடு என்ன? அன்பாக மாறும். அப்போ தப்பு செஞ்சவன் திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. என்னடா அது நம்ம இவ்வளோ பண்ணிட்டோமே, இவ்வளோ லாஸ் ஆகி போச்சு, அவர் உண்மையை சொல்லலை, பரவாயில்ல தம்பி இப்படி பண்ணாதீங்க, இனிமேல் கரெக்டாக பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போகிறாரு பத்தியா. அப்போ அது பெரிய விஷயம் இல்லையா? அது அன்பால் திருத்த முடியுமா? ஆணவத்தால் திருத்த முடியுமா? கோபத்தால் திருத்த முடியுமா? குணத்தால் திருத்த முடியுமா? இத்தனை கேள்வி இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரே ஆன்சர், உன்னுடைய குணத்தாலும் உன்னுடைய சகிப்புத்தன்மையாலும் உன்னுடைய பொறுமையாலும் உன்னுடைய அன்பினாலும் ஒருவனுடைய செயலை மாற்றி அமைக்க முடியும். அல்லது அவன் உன்னை விட்டு விலகி விடுவான். ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று, அவன் செஞ்ச தப்பை மனசில் ஃபீல் பண்ணி ஐயோ தப்பு இருந்துதான் அப்படின்ட்டு அவன் ஒன்று அவங்ககிட்ட இல்லைங்க நான் இனி உங்கள்கிட்ட வேலைக்கு வரலைங்க, என்னால் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேங்கன்ட்டு போயிடுவான். அவன் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம என்னதான் அவனை தாஜா பண்ணி இல்லை பரவாயில்லப்பா வான்னு கூட வரமாட்டான். ஏன் தெரியுமா? ஆனால் அது நம்ம இவ்வளோ லாஸ் பண்ணி கூட அந்த ஆள் வந்து நம்ம மேலே கோவப்படலையே. அது தன்மானம், தன்மானம் உள்ளவன் அப்படி தான் இருப்பான். ஆனால் அதே ஒரு விதத்தில் நமக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட்டு. வேற ஒருத்தன் புதுசாக வரான்னா புதுசாக வரவனுக்கும் நம்ம இதே மாதிரி தான் பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த கோபம் என்ற அரக்கனை நாம் என்ன செய்வோம்? குழி தோண்டி புதைச்சிடலாம். வேலைக்காரங்களை மட்டும் இல்லை, வீட்லேயும் அப்படி தான். தன் மனைவியாகட்டும் பெற்றோர்களாகட்டும் நாம் பெற்ற மக்கள் அனைவரிடமே நாம் கோபப்பட்டு கொண்டே இருந்தால் நம்ம மேல் நம்மளை எல்லோரும் வெறுத்துருவாங்க. அப்போ நம்ம சோலோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணோம், தனிமையில் போயிடுவோம், வெறுப்பு ஏற்படுத்திடுவோம். அப்போது வாழ்க்கை என்பது தனிமையாகிவிடுவோம். தனிமை ஆகிட்டோம்னா என்ன ஆகும்? தனிமை இனிமையாகுமா? கொஞ்ச நாளைக்கு நமக்கு பரவாயில்ல, ஆ ஜாலியாக இருக்கலாம் தனிமையாக அப்படின்னு, அப்புறம் அது போர் அடிச்சு போயிடும். அப்போ தனிமையில் இனிமை காண முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அப்போது என்ன பண்ணுறோம்? திரும்பி நமக்கு எல்லோரும் வேணும்னு நினைப்போம். அப்போ யாரும் வரமாட்டாங்க. அதனால் ஒரே வார்த்தை சொல்கிறேன், எதற்கும் கோவப்படாமல் பொறுமையோடு சகிப்புத்தன்மையோடு இருந்து கொண்டீர்களானால் வாழ்க்கையில் எல்லாத்தையும் சாதிச்சு போடலாம்யா.
நான் சொல்லலை, பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னாலே என்ன முடியல. நானும் வல்ல வல்லுனா விழுந்துட்டு இருக்கேன், எல்லாரும் மேலேயும் கோவப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றேன். இருந்தாலும் என்னுடைய கோபத்தை யாரும் பொருட்படுத்தாமல் சாமி இப்படி தான் பேசுவாங்க, அப்புறம் அப்புறம் நான் மறந்துடுவேங்க. என்னுடைய கோபம் எப்படின்னா அந்த கோழி சண்டை மாதிரி. அப்போ ஏதாவது பிரச்சனைனா உடனே இப்படி சத்தம் போடுவேன், திட்டி போடுவேன், அதோட முடிஞ்சு போச்சு. திருப்பி அவங்கள கொஞ்சம் கழிச்சு போய் நார்மலாக பேசிடுவேன். அது எல்லாருக்கும் அந்த விஷயம் திறமை இருக்காது. இப்போ கோவப்படுறதுங்கிறது ரெண்டு விதம் இருக்குது. பர்மனெண்ட் கோபம்னு ஒன்று இருக்குது. ஒருத்தனை பார்த்து திரி கோவப்பட்டோம்னா அவன் லைஃப் லாங்காக அந்த கோபத்தை நினச்சிட்டு அவன் அவனை பார்க்கும்போது தான் அந்த எண்ணம் வரும் வரணும். அப்படி வரக்கூடாது. இப்போ நான் படுற கோபம் தப்பு இல்லை, அந்த ஸ்பாட் திட்டுறமா விட்டுறமா முடிஞ்சு போச்சு. ஆனால் அதுவும் தப்பு தான். பார்வையாலே எல்லோரும் திரு திருத்தணும்னு சொல்கிறாங்க. பேசுகிற பேச்சு கூட வாயை திறக்கக்கூடாது. தப்புன்ட்டானா அவன் அப்படியே ஒரு பார்வை பார்க்கணுங்க. அந்த பார்வை பார்க்குறதுக்கு நமக்கு இன்னும் தெரியலப்பா. ஆனால் பார்க்குறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. பார்வையாலே திருத்தக்கூடிய ஆள்களும் உண்டு, கோவப்படாமல் அமைதியாக இருந்து சாய்த்து கொண்ட மனிதர்களும் உண்டு. நாய் போல குலைத்து பேய் போல கோவப்பட்டு எல்லா உலகத்தையே உறவினர்களை உற்றார்களை இழந்து விட்ட சில நன்மக்களும் உண்டு. திட்டம் எல்லாம் வந்து கெட்டவன் இல்லைப்பா, திட்டம் எல்லாமே கெட்டவன் கிடையாது. திட்டிகிட்டே இருப்பான் எப்போ பார்த்தாலும். அவன் என்ன ஏன் திட்டானா, அவன் அவன் எதிர்பார்க்கறது என்ன, பர்ஃபெக்ஷன், கரெக்டாக செய்யணும்னு ஆசைப்படுறான், அவ்வளோதான். யா எதையும் வந்து நஷ்டப்படுத்தக்கூடாது. ஐயோ ஒரு பொருளை அவன் வந்து கரெக்டாக சுவிட்ச் சுவிட்ச் ஆன் பண்ணல டபார்னு சில பார்த்துருப்பீங்க, சுவிட்சை ஹேண்டில் பண்ணுறது பொறுமையாக போகிற விட்டு இப்படின்னு டபார்னு போடுவான். அப்போ பார்க்குறவனுக்கு அவனுக்கு என்னடா இப்படி போகிறான், சுவிட்ச் எத்தனை நாளைக்கு வரும், ஸோ அப்படி போயிடும். அது என்னென்னா அதையும் தாண்டி நம்ம பரவாயில்ல அவன்கிட்ட பொறுமையாக போய் இப்போ இவ்வளோ ஸ்பீடாக போடக்கூடாதுப்பா, என்ன ஒரு வருஷம் வரக்கூடிய சுவிட்சு ஆறு மாதத்தில் போயிடும், அதனால் கொஞ்சம் பொறுமையாக போடுங்க அப்படின்னு அவன் புரிஞ்சுக்கிற மாதிரி எடுத்து சொல்லணும். அந்த மனோபக்குவம் யாருக்காவது இருக்குதா? இல்லை, எனக்கே இல்லை. ஆனால் அதை மாற்றிக்கணும், மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன். அப்புறம் ஆண்டவனுடைய செயல்தான். ஏன்னா இன்னார் இன்னார் மூலியமாக திருந்த முடியும் என்று ஒரு கணக்கு வச்சுருப்பான். இன்னொன்று இன்னார் இன்னார் மூலியமாக வெளியேற்றப்பட வேணும்னு இருக்கும், அதுவும் நடக்கும். சில நேரத்தில் இன்னாரால் இவன் கெட்டு போவான்னு இருக்கும், அதுவும் ஒன்று மாற்ற முடியாது. ஆனால் இதுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் நம்ம நாக்கு தான். வாய் இருக்குல்ல, வாய் வாயை நம்ம வந்து கட்டிட்டோம்னா முடிஞ்ச வரைக்கும் எதுவுமே தெரியாத மாதிரி இருந்துக்கணும். இதெல்லாம் தெரியும் நமக்கு. இந்த சுவிட்சை போட்டால் அந்த கலர் பச்சையாக மாறும், இது இது அமுத்துனா மஞ்சளாக மாறும் தெரியும். ஒன்றும் தெரியாத இருந்துச்சுன்னா அவன் யார் இந்த இதோட ஆப்ரேட்டர், அவன் அவன் சொல்லும் போதுக்கு ஆ இது பச்சையாக மாறுது, ஆ சரிங்க, மஞ்சளாக மாறுது, ஆ சரிங்க, அப்படி இருந்துட்டோம்னா கண்டிப்பாக நம்ம பொழைச்சிக்கலாம். இல்லை உலகம் உன்னை தூக்கி போட்டு காலில் ஏறி நங்கு நங்கு நங்குன்னு மிதிச்சு போடும். ஆகவே என்ன சொல்ல வரேன்னா, கோபத்தை அறவே விட்டு விடுங்கள். கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா உடம்பு கெட்டு போயிடும், பிபி வந்துடும். ஆகவே கோபப்படாமல் இருக்க பழகுங்கள், முயற்சி செய்யுங்கள். பார்ப்போம். கர்மாவில் இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. சில கர்மாவுடைய அடிப்படையில் தான் எல்லாமே போயிட்டுருக்குது. எல்லாருடைய மனுஷனுடைய வாழ்க்கையும் சரி, குணநலனும் குணநலன்களும் சரி, செயல்களும் சரி, அவனுக்கு வரக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே. இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஏதோ இந்த சில காணொலியில் இல்லை சொல்கிறேன். கோபத்தை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் விட்டுவிட்டால் நாம் சந்தோஷமாக இருக்கலாம் என்பது திண்ணம். மீண்டும் சந்திப்போம். சாய்ராம்.